Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
Praise the Lord. வார்த்தையின் வல்லமையை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் கூட ஏசப்பாவினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை எவ்வளவு வல்லமையா இருந்துச்சு, அதே வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையிலும் பெரிய வல்லமையா இருக்க போறது அப்படின்றத பத்தி பார்க்க போகிறோம். ஒரு முறை அரசாங்க அதிகாரி ஒருத்தர் ஏசப்பா கலிலேயாவுக்கு வந்திருக்கிறாருன்றத கேள்விப்பட்டு தன் மகன் மரண அவஸ்தையா இருந்ததுனால அவனை குணப்படுத்தணும், நீங்க சீக்கிரமா வந்து அவன் சாகிறதுக்குள்ள அவனை குணப்படுத்திடுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை கேட்பாரு. ஏசப்பாவும் நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அதிகாரி அந்த வார்த்தையை நம்பி தன் வீட்டிற்கு போவார். அவர் போகும் பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் எதிர்பட்டு, உங்க குமாரன் பிழைச்சிட்டாரு, அவருக்கு சுகம் அடைஞ்சிருச்சு, ஜுரம் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அந்த அதிகாரி தன்னுடைய வேலைக்காரர்களை பார்த்து, எந்த நேரத்துல என் குமாரனுக்கு ஜுரம் சரியாச்சு, எந்த நேரத்துல அவன் சுகம் அடைந்தான் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அந்த வேலைக்காரர்கள் சொன்ன டைமும் ஏசப்பா உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்னு சொன்ன டைமும் ஒரே டைமா இருந்துச்சு. ஏசப்பா தான் தன் குமாரனுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை தான் என் மகனை பிழைக்க வச்சிருக்கு அப்படின்றத இந்த அதிகாரி தெரிஞ்சு விசுவாசிக்க ஆரம்பிச்சாரு. ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு வியாதி, இந்த வியாதினால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த பலவீனத்தினால நான் ரொம்ப போராடுறேன், மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்க, டாக்டர்ஸ், மெடிசன்ஸ் இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே சப்போர்ட் பண்ணல அப்படின்ற சூழ்நிலையில இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருது, நீங்க பிழைப்பீங்க. ஒருவேளை நீங்க அந்த வழியில இல்லைனாலும் உங்களுக்கு பிரியமானவர்கள், அருமையானவர்கள் யாரோ ஒருத்தர் அந்த வியாதியின் படுக்கையில, பலவீனத்துல, மரண அவஸ்தையில காணப்படுறாங்கன்னு சொன்னா இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது, நீங்க பிழைப்பீங்க, அவர்கள் பிழைப்பார்கள், அவர்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும், அவர்களுடைய ஜீவன் என் பார்வைக்கு அருமையா இருக்குதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அந்த அதிகாரி பாருங்க, யோவான் 4:50 இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கும் கர்த்தருடைய வார்த்தை ரேமாவா வருது, நீங்க பிழைப்பீங்க, உங்களுக்கு அருமையானவர்கள் பிழைப்பார்கள் சொல்லி அந்த வார்த்தையை நம்புங்க. ஆண்டவரிடத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, நீங்க பிழைப்பீர்கள். God bless you all.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.